சேலம் மாவட்டம் தலைவாசல் ஊராட்சிக்குட்பட்ட வெல்கம்நகரில் வசிப்பவர் கூலித் தொழிலாளி செந்தில். இவருக்கு கலைச்செல்வி என்ற மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் ஒரு மகனும் உள்ளனர். செந்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் எண்ணூற்று ஐம்பத்தோரு சதுரடி நிலத்தில் வீடு கட்டி இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் வீட்டு வரியும் செலுத்தி வருகிறார். மின் இணைப்புக்கு பதிவு செய்து ஏழு ஆண்டுகள் ஆன நிலையில் இன்னும் மின் இணைப்பு கிடைக்காமல் இருளில் தவித்து வருகிறார். மின் இணைப்பு கேட்டு பல அலுவலக படிக்கட்டுகளில் ஏறியும் பலன் கிடைக்கவில்லை. மின் இணைப்புக்கு ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் ரூபாய் கட்டினால் மின் இணைப்பு வழங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருளிலிருந்து காத்துக்கொள்ள பழைய இரும்பு கடையிலிருந்து பேட்டரி வாங்கி சிறிய மின் விளக்குகளை எரிய வைப்பதாகவும் அது சில மணி நேரங்கள் மட்டுமே எரிவதாகவும் தெரிவிக்கிறார். குழந்தைகளின் படிப்பு முழுமையாக பாதிக்கப்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்பே நான் வீடு கட்டியிருக்கேன். வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்பீட்டில் வீடு கட்டியிருக்கேன். எனக்கு மூணு குழந்தைகள் உள்ளது. ஒரு பெரிய பொண்ணு பன்னெண்டாவது படிக்குது, சின்ன நடு பொண்ணு பத்தாவது படிக்குது. போன வருஷம் சென்ற ஆண்டு பத்தாவது படிக்கிறதுல நானூற்றி முப்பத்தி ஏழு மார்க் எடுத்திருக்கு. அதாவது மின் இணைப்பு இல்லாமல் சோலார் லைட்டில் படித்து நானூற்றி முப்பத்தி ஏழு மார்க் எடுத்திருக்கு. மின் இணைப்பு இருந்திருந்தால் இன்னும் அதிக மதிப்பெண்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நானும் பல முறை வீட்டு வரிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே போட்டிருக்கேன். நான் பல முறை மின் இணைப்பும் கேட்டிருக்கேன். மக்களோட முதல்வர் திட்டத்திலையும் மின் இணைப்புக்கு கேட்டிருக்கேன், கொடுக்கல. நான் மனுவை வாங்கி சும்மா போட்டுட்டாங்க. திரும்பவும் நான் மக்கள் குறைத்தீர்க்கும் திட்டம் சென்ற வாரம் திங்கட்கிழமை அன்று சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களும் கலெக்டர் அவர்களும் வந்திருந்தாங்க. அதுக்கும் மனு கொடுத்துருக்கேன். அது மனு கொடுத்து இன்னையோட எட்டு நாள் ஆகுது. இது வரைக்கும் எந்த இதுவுமே வந்து பார்த்ததே கிடையாது. நாங்களும் இருட்டில் தான் வாழ்கிறோம், வேற வழியே இல்லை. ஜனநாயக நாட்டில் வரி கட்டுறோம். இந்த காலத்திலேயும் ஒரு டவுனில் இருக்கிற வீட்டில் ஒரு மின் இணைப்பு இல்லாமல் வாழ்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நைட்டில் வந்து விஷப்பூச்சிகள் நிறையா இருக்குது. ரயில்வே ஜங்ஷன் இருக்கனால விஷப்பூச்சிகள் நிறையா வருது. இதில் வந்து பாதுகாப்பே இல்லாத நாங்கள் வாழ்கிறோம். எங்களுக்கு தயவு செய்து மின் இணைப்பு தந்து எங்களுக்கு பிள்ளைகளோட கல்வியை வாழ்வாதாரத்தை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குழந்தைகள் பழங்கள், காய்கறிகள் வைக்க பயன்படுத்தப்படும் குளிர்சாதன பெட்டியை புத்தகம் வைக்கும் அலமாரியாக மாற்றினர். செல்போனுக்கு சார்ஜர் போட தினமும் பக்கத்து வீட்டுக்காரர்களை நாட வேண்டியுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்கள் வீட்டில் கரண்ட்டே இல்லை. எப்பயுமே கரண்ட் இருந்ததில்ல. நான் ஆறாவது படிக்கும் போதுலேருந்தே கரண்ட் இல்லை. நான் படிக்கணும்னா கூட சோலார் லைட் வச்சு தான் படிக்கிறேன். அதுவே மழை வந்துருச்சுனாலும் சோலார் லைட் எரியாது, விளக்கு வச்சு தான் படிச்சிட்ருக்கேன். மார்க் அதிகமாக வேணும், படி மார்க் அதிகமாக எடுக்கணும், கொஞ்சம் கரண்ட் கொடுங்க. எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை. நான் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். பாப்பா எட்டு லெவல்த்து படிக்கிறா, தம்பி நைன்த்து படிக்கிறான். எங்கள் வீட்டில் கரண்ட்டே இல்லை. கவர்மெண்ட்டுக்கு எங்கள் அப்பா எத்தனை வாட்டி மனு எழுதி போட்டாங்க, இன்னும் எது எந்த ஆக்ஷனும் எடுக்கவே இல்லை. இன்னமும் எழுதி போட்டுட்டு தான் இருக்காங்க. எங்கள் அம்மா சமைக்கணும்னா கூட லைட் வச்சு தான் காலையில் நாலு மணிக்கு சமைச்சு கொடுப்பாங்க. நைட்டு வந்தால் நானும் பாப்பாவும் சமைச்சு வச்சுருவோம். இருட்டில் தான் சாப்பிடுவோம், இருட்டில் தான் படிப்போம். சார்ஜ் போடணுன்னா கூட கோயில்லையும் பக்கத்து வீட்லேயும் தான் போய் போடுவோம். அதுவும் கோயில் இப்போலாம் கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது, பக்கத்து வீட்டில் தான் போய் போட்டுட்ருக்கோம்.
வீட்டில் இருக்கிற பொருள், மிக்சி, கிரைண்டரு, டிவி இது வரைக்கும் எதுவுமே ஆன் ஆனதில்லை. ஓரமாக தான் எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜில் கூட புக்கு தான் வச்சுருக்குறோம். கரண்ட்டு தேவை எங்களுக்கு, அதை மட்டும் கொடுங்க.
கிரைண்டரை பயன்படுத்த முடியாமல் குழந்தைகளுக்கு இட்லி தோசை செய்து கொடுக்க முடியாமல் தவிப்பதாகவும், கஷ்டப்பட்டு பத்து லட்சம் ரூபாய் சேர்த்து வீடு கட்டி தேவையான பொருட்கள் வாங்கியும் இருட்டில் வாழும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. நவீன காலத்தில் மின் வசதி இல்லாமல் காட்டில் வாழ்வது போல் வாழ்வதாக செந்தில் மனைவி கலைச்செல்வி வேதனை தெரிவித்தார்.
எங்களுக்கு கரண்ட் இல்லாதனால எவ்வளவோ சிரமமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த காலத்தில் இதெல்லாம் போன காலத்தில் நடக்க வேண்டியது நாங்கள் இந்த காலத்தில் பண்ணிகிட்ருக்குறோம். லைன் எத்தனையோ தடவை எடுக்க சொல்லி நாங்கள் எத்தனையோ டைம் எழுதி கொடுத்தோம். எதுவுமே எடுக்க ஸ்டெப் எடுக்காமல் இருக்காங்க. எப்படி நாங்கள்லாம் பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு படிக்க வைக்கிறது, என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எனக்கு வந்து மின் இணைப்பு இல்லைங்க. ஏழு எட்டு வருஷமாக மின் இணைப்பு இல்லை. பிள்ளைங்கள்லாம் படிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் வந்து க பழைய இரும்பு கடையில் போயிட்டு பேட்ரி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து லைட் எடுத்துகிட்டு வந்து போடுறேங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எரியுங்க, அதுக்கு மேலே எரியாது. இது ஏதாவது நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து எனக்கு க கரண்டு சீக்கிரம் வழங்குமாறு த தமிழக அரசு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் சசிகுமார் கூறுகையில், செந்தில்குமார் வீட்டின் மேல் உயரழுத்த மின்கம்பிகள் செல்வதால் மின் இணைப்பை மாற்றுப்பாதையில் கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. அதற்கான மதிப்பீட்டு தொகையை கணக்கிட்டு தெரிவித்துள்ளோம். ஊராட்சி நிர்வாகமோ செந்தில் குடும்பத்தாரோ கட்டவில்லை. உயரழுத்த மின்கம்பிகளை அகற்றாமல் வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்கினால் விபத்து ஏற்பட்டால் மின்வாரியம்தான் பதில் சொல்ல நேரிடும் என தெரிவித்தார்.